எதுக்கு நீ அழுகுற?
சொல்லு.
நான் சொல்கிறது புரிஞ்சுக்க மாட்டேன். ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி ஒரு எமோஷ்னலான வீடியோ ஒன்று வரப்போகுது. எங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்க நடக்க போகிற ஒரு ஒரு விஷயம் ரொம்ப எமோஷ்னலாக இருக்க போகுது. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நான் சரோட்ட இதை சொல்ல போகிறேன், ஷேர் பண்ண போகிறேன். அவள் எப்படி இதை எடுத்துக்க போகிறான்னு தெரில, எப்படி இது விஷயம் போக போகுதுன்னே தெரில. போக போக வீடியோவில் ஃபுல்லாக பாருங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சரா வரப்போகிறா. அவளுக்கு தெரியாமல் இந்த செல்லை வந்து அந்த கார்னரில் வச்சிடுறேன். நீங்கள் உடனே இது ப்ராங்க் வீடியோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது ப்ராங்கே கிடையாது. என் லைஃப்பில் நடக்க போகிற ஒரு முக்கியமான விஷயத்துக்காக இப்போ நான் அந்த விஷயத்தை அவட்ட சொல்ல போகிறேன். என்ன ரியாக்ட் பண்ண போகிறான்னு தெரில. என்ன நடந்தாலும் சரி, இன்றைக்கி நான் அதை சொல்லி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். அவள் வர்றதுக்குள்ளே நம்ம போய் உட்காரலாம் கேஷுவலாக. அவள் வந்த உடனே அதை சொல்ல போகிறேன். என்ன நீங்கள் பாருங்கள், சரிங்களா? வந்துடுவா. நாளைக்கான வர்றா வர்றா வர்றா. சவுண்டு கேட்குது, சவுண்டு கேட்குது. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா. வரட்டும். இன்னைக்கு என்ன ஆகணும்னு சொல்லி நான் பற்றி சொல்லி ஆகணும். இத்தனை நாள் தாமச்சது வேஸ்ட்டு.
ஆமா, கோலப்பொடி வந்துச்சு, எல்லாரும் வாங்கினாங்க, நானும் வாங்கிட்டேன். கலர் இந்த கலர் ஓகேவான்னு பாருங்க.
சூப்பராக இருக்குது கலர் போகுது. நல்லா இருக்கே அந்த கலரு.
இந்த கலர்
ம் ம் நல்லா இருக்குங்களா? எவ்வளோ அது?
ஒரு பாக்கெட் அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா தான் எல்லா பக்கமும்.
ம் ம்
ஆனால் நான் இதில் ரெண்டு கலர் வாங்கிக்கிட்டேன், கொஞ்சம் டார்க்காக இருக்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வை வை இல்லை உட்கார்.
இது நம்ம வச்சுட்டு வந்தோம்.
இல்லை உட்காரு, இங்கே வை, இங்கே வை. அது என்ன அப்புறமா வெளியே போகிறப்ப எடுத்து போனால் கிடக்குது. வை
அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் காய போடுற கொடு, காசு கொடுத்துட்டு வந்துடலாம்.
காய போடல, உட்கார் உட்கார். காசா? காசு யார் கொடுக்கணும் அவங்களுக்கு? இந்த அங்கே இருக்கு பாரு காசு. இந்தா முன்னாடி மேலே வச்சிரு.
ஆ அதை எடுத்துக்கோ, சீக்கிரம் வா. ம் ஏதாவது முக்கியமான விஷயத்த சொல்லலாம்னு நினச்சி கூப்பிட்டா கோலப்பொடி வாங்கிட்டேன், கலர் நல்லா இருக்குதா, இது நல்லா இருக்குதா அப்படிங்கிறா. அவள் அவள் வேலையில் அவள் கரெக்டாக தான் இருக்கா. ஸோ நம்ம வேலையில தான் நம்ம வந்து தப்பு பண்ணுறோமோன்னு தோணுது. அதனால தான் வந்து இந்த வாட்டி விட்டுறக்கூடாது, எப்படியாச்சும் இதை சொல்லி ஓப்பன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டா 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 வரட்டு வரட்டு. இவ்வளோ நாள் தாமதம் வந்து தப்பு. வா வா வா, கொடுத்துட்டியா? உட்கார் உட்கார்.
ஏன்
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் உங்கள்கிட்ட. அதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன ஆரம்பிச்சு? என்ன அடடா கோலப்பொடி கொட்டிச்சு மாமா.
அதைத்தே அப்புறம் இங்கே வீட்டுக்குள்ளே கொண்டு தான் அதை அந்த கலர் நல்லா இருக்கிற கேட்டால் அப்புறம் கொட்டை தான் செய்யும். எனக்கு இல்லை, எனக்கு வந்து ஒரு மாதிரி தலையெல்லாம் வந்து ஒரே ப்ரெஷர்,
ஏன் வேலையில் ப்ரெஷரா? ஆ
ஹை ப்ரெஷர். வரவே வராதுன்னு நினச்ச ப்ரெஷர் ஹை ப்ரெஷர் எனக்கு வராது. நான் தெம்பாக இருப்பேன் எப்போவுமே, எனக்கு இது வராதுன்னு நான் ம மனசில் எனக்கு ஒரு தம் தன்னம்பிக்கையோடு இருப்பேன். எனக்கே ஹை ப்ரெஷர் வந்துச்சு. அப்படி மண்டை சூடேறிடுச்சு, பயங்கர டென்ஷன்.
ஏதாவது சொல்லிட்டாங்களா உங்கள் மேலதிகாரி?
ஒன்றும் அவங்களெல்லாம் நான் எதுவும் சொல்ல, வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்
நான் செஞ்ச வேலை தான், வாழ்க்கையில் நான் செஞ்ச வேலை தான் ஒரு மிகப்பெரிய தப்பு.
வாழ்க்கையில என்ன வேலை செஞ்ச அப்படி?
தப்பு ஒரு தவறான செயலை செஞ்சுட்டோம்னு தோணுது. அது இப்போ தோணுது, இந்த நிமிஷம் தோணுது. அதுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணியே ஆகணும், சரி பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்து சொல்லி, ஏன்னா என் பார்ட்னர் அப்படிங்கிறனால அவங்ககிட்ட சொல்லி முடிவெடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
தவறான ஏ என்ன மாமா லவ் பண்ற யாரையாவது?
சும்மா சீரியஸாக பேசி லவ் பண்ணுறேன் அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா, சரியா?
அப்படி நீ இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எனக்கு அப்படி தோணும்.
லவ் பண்ணுறவங்க கூட எதுவும் சொல்லுவாங்க, லவ்வர்கிட்ட தான் போய் சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்ல வந்தேன்னா அதை விட்டு போட்டா அது இங்கே பாரு.
சொல்
எனக்கு என்னென்னா சடனாக மேட்ருக்கே வந்துடுறேன்.
சொல்ல கால் வலிக்குது.
ஒரு குழந்தை பெற்றுக்கலாம்.
குழந்தை பெத்துக்கிறதா?
ஆமாம், ஸ்ட்ரைட்டாக நான் உங்கள்கிட்ட சுற்றி வளைச்செல்லாம் பேசல.
ஏன்னா அன்னைக்கெல்லாம் நான் சொல்றப்பெல்லாம்
குழந்தை பெற்றுக்கணும் பெற்றுக்கணும் அவ்வளோதான்.
ஏ லூசு, அன்னைக்கெல்லாம் சொல்றப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு பெரிய இவனாட்ட நானியாட்ட பேசிக்கிட்டு கிடந்தேன்.
அதுதான் சொன்னேன்ல, இப்போ சொன்னேன்ல, வாழ்க்கையில் நான் தப்பு பண்ணிட்டேன். அதில் அதெல்லாம் அந்தந்த நேரத்தில் பண்ண தப்பு தான். நீ சொன்ன பற்றி அந்த நேரத்தில் பண்ண தப்பு தான்.
ஏ என்ன மாமா?
பண் இவ்வாறு நான் திரும்பவும் கூட சொல்கிறேன், குழந்தை பெற்றுக்கணும். திரும்ப திரும்ப என்ன, ஏன், எதுக்கு, இப்போ எதுக்கு இந்த வேலை, அதுக்கு எதுக்கு அவசரப்படுற, யாராச்சும் உங்கள்கிட்ட சொன்னாங்களா, அது இதுன்னு கேட்காத. நான் எதையும் சொல்கிறதுக்கு விரும்பலை. நான் இப்போ முடிவு எடுத்துட்டு தான் சொல்கிறேன்.
அட சரி, முடிவெடுத்தது சரி, ஏன் இப்ப திடீர்னு இப்படி சொல்றேன்னு சொல்லு.
நடக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது. அது எனக்கு தேவைன்னு தோணுது. எனக்கு ஒரு குழந்தை, என்னோடைய பேர் வேணும், எனக்கு குழந்தை வேணும்னு சொல்கிறோம்.
ஏ என்ன மாமா?
இதில் உனக்கு உடன்பாடு இருக்கா? இல்லை இல்லைன்னா சொல்லு, வேற ஒரு கல்யாணம் பண்ணி வை, நான் ஒரு குழந்தை பெற்றுக்கிறேன்.
ஓ, நீ வேற கல்யாணத்துக்கு முட்டுக்கட்டு போட்டுதான் இப்போ ஒரு குழந்தைங்கிற மேட்டர் இழுக்கிறியா?
ஆஹா, second option only. First option சொல்லியாச்சு, நம்ம குழந்தை பெற்றுக்கணும்னு. உன்னால் முடியாது, இது எனக்கு வேண்டாம், தே அப்படி இப்படின்னு ஏதாவது நீ சொல்கிற அப்படின்னா தான் இந்த ரெண்டாவது ஆப்ஷன்.
நான் என்னன்னா, ஏன் இப்போ திடீர்னு முடிவு? எ- எனக்கு எவ்வளோ வயசாயிடுச்சு அதை யோசிச்சியா? நீயே சொல்லுவ, அஹ் உன் உடம்பு வந்து வீக்காக இருக்குது, ஸோ வந்து அது வந்து தாங்க, உன் உடம்பு தாங்கக்கூடிய சக்தி இல்லை, வேண்டாம் அப்படின்னு நீ தானே சொன்ன. இப்போ திடீர்னு என்னைக்கு இல்லாதனால இன்னைக்கு வந்து நீ வந்து குழந்தை பெற்றுக்கலான்னு சொல்லி சொல்கிற, ஏன் மாமா உனக்கு ஏன்?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து மெடிக்கலில் ஃபுல்லாக போய் டெஸ்ட் பண்ணிவிடுவோம். உனக்கு எந்த பிரச்சனை இருக்குது, குழந்தை பெற்றுக்கிட்டா என்னென்ன வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாமே.
ஏன் அன்னைக்கே அன்னைக்கே பார்த்துட்டு எப்போ நம்ம கல்யாணம் பண்ண புதுசு.
அது அன்னைக்கு அன்னைக்கு வந்து கொஞ்சம் மெடிக்கலில் கொஞ்சம் நிறையா இது இல்லாமல் இருக்கும், அட்வான்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ நிறைய லேட்டஸ்ட் மாடல் நிறைய ஹாஸ்பிட்டல் நிறையா வந்திருக்குல்ல. ஒன்று ரெண்டு ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம், ஒரு ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட கேட்போம், என்னன்னு சொல்லுவாங்க. முடியுமா முடியாதான்னு ஓவரால் எல்லாமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு குழந்தை
ஏய் என்ன மாமா, இன்னும் நாலு வருஷம் போனா நம்மளே பேரன் பேத்தி எடுத்துருவோம் மாமா.
எனக்கு
நம்ம பே நம்ம பேரனையே பேத்தி.
ஏன் இப்போ குழந்தை பெற்றுக்கிட்டா நாலஞ்சு வருஷத்தில் அது நாலஞ்சு வயசு ஆயிருமே, குழந்தை பெருசாயிருமே.
ஏய் அ- நான் அது நாலஞ்சு வயசு ஆகி வளரும். நம்ம தம்பி இவ்வளோ பெருசு இருக்கிறான்ல, அவனோட குழந்தைய நம்ம குழந்தையா, நம்ம பேத்தி பேரன் இல்லாம நம்ம குழந்தையா வளர்த்த.
அது பேத்தி பேரங்கிறது பேத்தி பேரங்கிறது வேற, புள்ள பசங்கிறது வேற.
என்ன மாமா ஏ, எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாரும் சொல்றதுக்கு தகுந்த மாதிரி நீ இப்போ இப்படி சொல்ற, எவ்வளவு கேவலமா பேசுவாங்க. என் ஆரம்பத்துல உனக்கு தெரியும் இவ வந்து அதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னாங்கன்னு.
என்ன கேவலமாக பேசல இப்போ? இல்லை, இப்போ நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன கேவலமாக பேசல? கேவலமாக பேசலிங்கிறத எடுத்தால் எல்லாமே கேவலமாக தான் பேசியிருக்காங்க. எதுவுமே ஒன்று ரெண்டுலாம் சொல்கிறதுக்கு இல்லை,
இப்ப சரி, உனக்கு உனக்கு யார் என்ன சொன்னா?
சொல்லியெல்லாம் கொடுக்கல. எனக்கு இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு தோன்ற விஷயம்
நான் இப்ப சொல்லி இங்க பாரு, நான் சொல்றத நீ ஃபர்ஸ்ட் கேளு. உனக்கு யார் என்ன சொன்னான்னு கேட்கல. இப்போ உனக்கு என்ன நடந்ததுன்னா நான் கேட்கறேன். உனக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நான் கேட்கலையாது.
என்ன நடந்தது என்ன சரி அப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னீங்கன்னா என்னுடைய என்னுடைய தரப்பு நியாயமாக இருந்தால் அதை ஏற்றுப்பியா?
நீ நியாயமா இல்லையா, நீ என்னன்னு சொல்லு. நல்லா தானே போன, நல்லா தானே வந்த?
பசங்க ரெண்டு பேர் நான் சொல்கிறது சுத்தமாக கேட்கறது கிடையாது.
மாமா அது கேட்கணுங்கிறதுக்காக நீ வந்து
இதுதான் உண்மை, இதுதான் காரணம். இது ஏன் எதுக்குன்னு நான் நிறைய சொல்லலாம். இதனால் எனக்கு கேட்க மாட்டேங்கிறான், அது நான் அதை சொன்னால் அவன் ஏற்றுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒன்று ரெண்டு இல்லை சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய விஷயம் இருக்குது. இதையெல்லாம் என்னால் சரிப்படுத்த பார்த்தேன். நானும் ட்ரை பண்ணேன், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு. ம்ஹும். ஒன்று சரி பண்ணால் இன்னொன்று மறுபடியும் அந்த மாதிரி எனக்கு பிடிக்காத பண்ணுறான், இன்னொன்று ஒன்று சரி பண்ணால் மறுபடியும் இன்னொரு விஷயத்தை பிடிக்காம பண்ணுறான். ஸோ நான் சொல்கிறது எல்லாமே அவங்க செய்கிறாங்க. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எனக்கு பிடிக்காதான் செய்கிறாங்க.
ஏ என்ன மாமா, எதா இருந்தாலும் உன்னைத்தானே கேட்குறானுங்க, உன்கிட்ட தானே எல்லாமே பண்றானுங்க.
அது
எதா இருந்தாலும் என்கிட்ட விட உங்ககிட்ட தானே அதிகமா ஷேர் பண்றானுங்க.
உனக்கு தெரிகிறது, வெளியே தெரிகிறது, உனக்கு தெரிகிறது அவ்வளோதான். என்கிட்ட வந்து கேட்டெல்லாம் பண்ணுற மாதிரி. ஆனால் எனக்கு தான் தெரியும் என்னைய வந்து அவங்களுக்கு வந்து ம்ஹும். என்னைய அவங்களுக்கு பிடிக்கும், அவங்கள என்ன பிடிக்கும். பிடிக்கிற ரெண்டு பேர்த்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் சொல்கிற மாதிரியும் ஏன் நான் நினைக்கிற மாதிரி அவங்க இருக்க மாட்டேங்கிறாங்க, நான் நான் சொல்கிற மாதிரி அவங்க கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க, என்னுடைய பிரச்சனை.
ஏய் பாவம் மாமா, அவங்க உனக்கே தெரியாதா எப்படி வளர்ந்து வந்தானுங்கன்னு? இப்பதானே அவனுங்களுக்கு எல்லாமே தெரியுது, நம்ம தானே சொல்லணும்.
நான் வேண்டான்னு சொல்லலையா அவங்கள?
இப்போ வரைக்கும் நான் அவங்கள வேண்டான்னு அந்த வார்த்தையை எதுவுமே நான் சொல்ல கிடையாது.
அவங்க மனசுல அது யோசிக்கிறியா?
இருந்துட்டு போட்டோம்.
நான் நாளைக்கு இன்னொன்னுங்கிறப்ப அவங்க மனசுல வந்து ஏதாவது வந்துடும் அப்படின்னு எல்லாருமே சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நீயும் சொல்ற.
என்ன இன்னும் இப்போ நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். இது பாப்பா, இது ஒரு தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம தான் சொல்லி சொல்லி நம்ம தான் வளர்க்கணும். அண்ணன் அப்படின்னு சொல்லி.
இவ்வளோ இத்தனை வருஷம், ஏழு வருஷமா அவங்க தான் நம்மளுக்கு குழந்தைங்க, நம்மளுக்கு வேணான்னு சொல்லி இருந்துட்டு இப்போ திடீர்னு இப்படி சொல்றியே, ஏன் மாமா இப்படி பண்ற நீ? எவ்வளோ கேவலமா எல்லாரும் எப்படி எல்லாம் பேசுனாங்க.
இதுக்கு
இன்னமும் அதே மாதிரிதான் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க முன்னாடி தான் நம்ம போற வரோம்.
எதுக்கு நீ அழுகுற?
சொல்லு.
நான் சொல்கிறது புரிஞ்சுக்க மாட்டேன். ஆனால் வந்து மற்றவங்க பேசுவாங்கன்னு சொல்லி நீ ஃபீல் பண்ணுற, அழுகுற. உன்ன மாதிரி உட்காந்து நான் அழுகட்டுமா சொல்லு? ஆயிரம் பக்கம் வெளியே போகிறவன் ஆம்பளை உட்காந்து அழுக முடியுமா? எனக்கு எனக்கு தான் அழுகணும்னு தோணுது. நான் முன்னாடி அழுதுருக்கேனா இது வரைக்கும்? சொல்லு.
ஏன் இப்ப கண்ணு கலங்குது உனக்கு?
வேண்டாம், எனக்கு தான் அழுகணும்னு தோணுது, நானும் தான் அழுகுவேன், எனக்கும் அழுக வரும்.
சே இல்ல மாமா, சரி ஓகே, சரி சரி நீ சொல்றதை வச்சுக்கோ, நீ சொல்றதை வச்சுக்கோ.
நான் அழுகலையில. வேண்டாம்.
சரி த தம்பிங்கிட்ட சொல்லலாம், அவனுங்க கிட்ட சொல்லாம நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது.
ஆ சொல்லலாம், சொல்லி சொல்லி புரிய வைக்கலாம். சொல்லித்தான் ஆகணும், சொல்லி புரிய வச்சு தான் ஆகணும். ஆப்ஷனே கிடையாது. அவங்கள எப்படி சமாளிக்கிறதுங்கிறது ஆப்ஷன். வேண்டாம் அப்படிங்கிறது ஆப்ஷன் கிடையாது. எனக்கு குழந்தை வேணும், அதை அவனுக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறது உன்னுடைய பொறுப்பு. உன்னால் முடியலைன்னா அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். புரியுதா?
வெறுக்க வச்சிடாத மாமா அவனுங்கள. உன்னைய இப்ப வரைக்கும் நீ தான் முழுக்க முழுக்க எல்லாம் நம்பி இருக்கிறானுங்க, உனக்கே தெரியும்ல.
எதுக்கு வெறுக்க வை எதுக்கு வெறுக்கிறானுங்க என்னைய? என்னை புரிஞ்சுக்க கூட மாட்டானுங்களா?
அப்படி இல்ல மாமா, இப்பெல்லாம் எல்லாமே எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது.
ஆ ஓ, இப்போ நான் வந்து ஆசைப்படுறது நடக்கக்கூடாது.
ஒரு நிமிஷம் யோசி. ஒருத்தர் நல்லா இருந்தாலே பிடிக்க மாட்டேங்குது யாருக்கும். அதை சொல்லிக் கொடுக்க இதை சொல்லிக் கொடுக்க எல்லாமே பண்ணிடுறாங்க, குடும்பத்தை கெடுத்துடுறாங்க. யோசிச்சு பாரு. இப்ப வரைக்கும் நம்ம நம்ம யார் பேச்சுக்காவது போறோமா, யார் பேச்சுக்காவது வரோம், நம்ம நம்ம வாட்டுக்கு இருக்கிறோம், எல்லாமே செய்யறோம். அதே மாதிரி குழந்தைங்க இப்போ வரைக்கும் நான் சொல்றதை விட அப்பா சொன்னா சரின்னு தானே இருக்கிறானுங்க.
எல்லாம் ஓகே தான், நீ சொல்கிறது எனக்கும் புரியுது, இந்த மாதிரி தான் நடக்குது. பட் ஒரு சில நேரத்தில் நான் சொல்கிறத வந்து நான் நினைக்கிறத வந்து அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்களே, அப்போ எனக்கு வெறுப்பாகுதே.
அது பொறுமையா இப்பதானே மாமா ஒன்னொன்னா கத்துக்கிறானுங்க. பாவம் இல்ல மாமா, நான் உன்னை வந்து பாவம் உன்னையும் வந்து நான் இதா சொல்லல
நான் என்னை யாரும் பாவம் நினைக்க, எங்க வேறு என்னை யாருமே பாவம் எதுக்கு நினைக்கவே வேண்டாம்.
மாமா. அவங்க அந்த குழந்தைங்க நம்மளதான் மாமா நம்பி இருக்கு. இல்ல இந்த விஷயத்துல வந்து நான் வந்து உன்னை வந்து எதையுமே சொல்ல மாட்டேன்.
சரியா?
என்ன நீ வந்து சொல்லும் போல தியாகின்னு நான் சொல்லல, ஆனா உன் மனசு வந்து யாருக்குமே வராது.
எனக்கு எனக்கு யாருமே தியாகி பட்ட நான் விட்டு எனக்கு அது யாரும் சொல்ல வேண்டாம்.
நான் சொல்ற நான் என்ன பேச விடுன்னு சொல்றேன்ல, உன் மனசு வந்து யாருக்குமே வராது, சரியா?
என்ன என்ன நான் என்ன சொல்கிறேன்?
அன்னைக்கெல்லாம் நான் சொல்கிறப்பெல்லாம் வேணாம் வேணான்ட்டு இப்போ திடீர்னு இப்போ இப்படியெல்லாம் சொல்கிற. எத்தனை கனவு கொண்டு வச்சிருக்கிறோம், அவங்களெல்லாம் நல்லா படிக்க வச்சு நல்லா பண்ணணும். நீ வந்து
ஓ, இப்போ அதனால இப்போ குழந்தை பெற்றுக்கறனால அதெல்லாம் நீ என்ன தடைபடுன்னு நினைக்கிறியா? கட்டாகுன்னு நினைக்கிறியா? இல்லையே, அது அது ஒரு பாட்டுக்கு இருந்துட்டு போட்டு நம்ம ஒரு பாட்டுக்கு
இரு இல்லை இருக்கு, இருந்தாலும் நீ தானே சொல்லுவ, ஒரு எப்பயாவது ஒரு காலைக்கு வந்துட்டு வந்துடும், நீ அவ இது உங்கள் பையன் தானே, இது என் பையன் தானே அப்படின்லாம் வந்துரும் தானே நீ எல்லாம் சொல்லுவ.
வரும். அந்த வார்த்தை வரும். எதுவுமே வராது. நான் நிறைய பெரியவங்களாம் சொன்னாங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அந்த கொஞ்ச நாள் போக போக அது சொல்லுவாங்கடா, இது நடக்கும்டா நடக்கும்டா, அப்போ உனக்கு புரியும்டா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்குது ஒவ்வொன்றா என் லைஃப்பில். இனியும் நடக்கும். லைஃப் என்ன முடியவா போகுது? சாகிற வரைக்கும் ஒரு ஒரு விஷயம் ஒவ்வொரு துன்பங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் இதுவும் ஒன்று தான். நான் அப்போ வேண்டான்னு நினச்சேன், இப்போ வேணும்னு தோணுது. அவங்க கூட சொன்னாங்க, நிறைய பேர் கல்யாணம் அப்பவும் கூட சொன்னாங்க, ஏய் உனக்குன்னு குழந்தை ஒன்று பெற்றுக்கடா, இல்லைனாலும் உனக்கு பின்னாடி போக போக உனக்கு அது தோணுண்டான்னாங்க. தோணிச்சு பார்த்தியா? தோண வச்சுட்டானுங்க, தோண வச்சுட்டானுங்க ரெண்டு பேரும், பசங்க ரெண்டு பேரும் அப்படி என்ன அப்படி முடிவெடுக்க வச்சுட்டாங்க. அதனால வந்து இங்கே பாரு, ஏய் இங்கே பாரு சரோ, சரோ ஏ அழுகாத சரோ, இங்க பாரு அழுகாத.
நீ நல் நீ இப்படி அழுக வேண்டியது, ஆஹா நீ தான் இப்படி அழுகணும்.
நான் அதாவது சுயநலமாக நான் யோசிக்கிறேன்னு நினைக்கிறியா?
நீ அழுகிறதுக்கு பதிலா நான் அழுகிறேன், அவ்வளோதான்.
நான் நான் தான் சொல்கிறேனே, என்னுடைய அழுகையெல்லாம் அடக்கி வச்சுட்டு என் மனசில் இருக்கிற அந்த குமுறலை பூரா சொல்கிறேனே, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேனே. ஏன்னா ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட சொல்லணும், நீ என்ன சொல்கிறேன்னு நான் அதை என் என் மனசில் ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் நான் பசங்கிட்ட சொல்லணும், மற்றவங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும், அம்மாட்ட சொல்லணும், எல்லாத்துக்கிட்டையும் சொன்னால் தான் ஆளாளுக்கு என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணும். ஆனால் என் முடிவு இதுதான். உனக்கு ஓகே இல்லை, உனக்கு நீ ஓகே சொல்கிற அவ்வளோதான், நீ ஆப்ஷன்லாம் இல்லை உனக்கு. என்ன சொல்கிற? அழுகாத சரோ, பைத்தியம். ஏய் எதுக்குடி அழுகுற?
நீ மாத்தி மாத்தி பேசுற, எனக்கு அப்படியே மண்டையே இப்ப வெடிக்கிற மாதிரி இருக்கு.
இதே மாதிரி தானே எனக்கும் வெடிக்கும். எனக்கும் தோணுச்சு, எனக்கும் தான் வெடிக்குது மண்டை. அடக்கி வச்சு பேசிகிட்டு இருக்கேன். நீ ஆச்சும் அழுகுற, அழுது உன்னுடைய வந்து நீ கொட்டி தீர்த்துக்கிற. எனக்கு அப்படி இல்லை சரோ. சரி இங்கே பா, இங்கே பா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, என்ன பாரு, என்ன பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இப்போ பசங்க சரி சரி வேண்டாம் விடு, வேண்டாம் வேண்டாம், எனக்கு எனக்கு புதுசாக ஒரு குழந்தை வேண்டாம், போதுமா? சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, ஓகேவா?
சும்மா சும்மா சொன்னியா? சும்மா சொன்னியா?
சும்மா சொல்லணும்னு தோணுச்சு. சொன்னால் என்ன பண்ணுவேன், என்ன ரியாக்ஷன் பண்ணுவேன் அப்படின்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். போதுமா? எனக்கு குழந்தையே வேண்டாம். நான் எப்பவும் சொல்கிறதா மாற்றி மாற்றி பேசுகிறேன். எப்பவுமே இந்த கார்த்தி கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். பசங்க ரெண்டு பேருக்கு பெருசாக்கி ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சு குழந்தை குட்டிகளை பெற்று அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறதா என்னுடைய ஒரே ஒரு கடமை. அவங்க தான் எனக்கு பசங்க. எந்த ஒரு குழந்தையோ பாப்பாவோ புதுசாக எதுவுமே வேண்டாம். பசங்க ரெண்டு பேரே எனக்கு போதும். ரெண்டு பேர் தான் எனக்கு பசங்க. வேறு ஆயிரம் பேர் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், தீபக் பரணி தான் என்னுடைய பசங்க. ஓகேவா? நான் சும்மா சொன்னேன், விளையாட்டு சொன்னேன். ரொம்ப சீரியஸ் ஆகிட்டியா, எமோஷனல் ஆகிட்டியா, எதுக்குடி அழுகுற? சும்மா தாண்டி சொன்னேன், சொல்லி பார்க்குறேன் என்னதான். ஏன்னா நீ அன்னைக்கு சொன்ன நான் வேண்டான்னு, இன்னைக்கு நான் சொல்லி பார்க்குறேன், நீ என்ன சொல். இப்போ கூட நீ எனக்குன்னு சொல்லுவியா பசங்களுக்குன்னு சொல்லுவியான்னு நீ அப்பவும் கூட ரெண்டு விதமாக தான் யோசிச்சுட்டு இருக்கே தவிர, நீ தான் உன் மனசை, எனக்கு தெரியுது உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு, தப்பு தான், சாரி. சரியா? எனக்கு வேண்டவே வேண்டாம். நான் சும்மா சொல்லி பார்த்தேன், இது இப்படி பண்ணால் என்ன ஆகும் சொல்லி பார்க்கலாமே அப்படின்னு, அதனால செஞ்சது தான். சரியா? ரோ வேண்டாம், நான் உப்பு சொல்கிறேன். சரியா? இப்போ எனக்கு உங்கள்கிட்ட மட்டும் கேட்கல, இப்போ எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாரும் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ப்ராங்க்கெல்லாம் கிடையாது இது. ப்ராங்க் நீங்கள், இது ப்ராங்கே கிடையாது. ஏன்னா நான் எப்படி என்ன என்னோட நினப்பை நான் சொல்லி எங்கள் எங்கள் இடத்துக்குள்ள ஒரு சின்ன இது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டவுட்டு, அது உங்களுக்கும் கிளியர் ஆகிருக்கும், அவளுக்கும் கிளியர் ஆகிருக்கும். சரியா? அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. கிட்ட வேணாலும் கொண்டு வரேன். எனக்கு நீ இப்போ அவங்ககிட்ட சொல்லணும். இப்போ சாரிங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. இதை நான் வந்து வீடியோ மூலம் ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓப்பனாக அது ஃப்ரீயாக கேட்டுருந்துருக்கலாம். இதை வந்து ஒரு குடும்ப விஷயத்தை எதுக்கு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். என் மனசில் தோ தோணுது, அதை நான் கேட்கணும்னு நினச்சேன். ஆனால் கேட்டு இவ்வளோ எமோஷ்னலாக நான் நான் சத்தியமாக நினைக்கல. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் சரோவை. இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கும் சொல்கிறேன், எப்போவுமே தீபக் பரணி தான் என் பசங்க. அவங்க ரெண்டு பேரே எனக்கு போதும். அவங்கள நான் நல்லபடியாக பார்த்துக்கிறதா கடவுள் எனக்கு கொடுத்த வேலைன்னு நான் நினைக்கிறேன். போதுமா? அவன் ஒரு வேலை கொடுப்பான், உன் வேலை என்னென்னா நீ வந்து பார்த்துக்கோ, அவங்கள பத்திரமா பார்த்துக்கிறது ஒரு வேலை அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்கான். அதை நான் செஞ்சிட்ருப்பேன் கடைசி வரைக்கும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் செய்வேன். வேறு பசங்க எனக்கு எந்த குழந்தையும் வேண்டாம். ஓகேவா? அவங்கள ஆளாக்கி நல்லபடியாக வைக்கிறதா என்னுடைய ஒரே வேலை. போதுமா? உண்மையாக சொல்கிறேன். எப்போவும் ஒரே மாதிரி தான் பேசுவேன், இன்றைக்கும் அதே தான். சரிங்களா?
சாரி. ம் ஓகே. என்ன பேசுகிறதுன்னு அவளுக்கும் தெரில. இதுக்கு மேலே என்னாலையும் சொ சொல்ல முடியாது. எவ்வளவோ கேட்டேன். அவள் மனசில் இருக்கிறது என் மனசில் இருக்கிறது நான் சொல்லிட்டேன். நீங்கள் சொல்லலாம் என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நீ எதாவது சொல்கிறியா ரெண்டு வார்த்தை? சரி, ஓகே ஓகே.
எனக்கு வந்து திடீர்னு கேட்கவும் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. எப்பவுமே வந்து இந்த மாதிரி கேட்க மாட்டார். இன்னைக்கு வந்து இப்படி கேட்டார். ஆனால் வந்துட்டு ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேங்கிற எனக்கு இன்னும் அது மனசுக்குள்ளே இருக்குது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம தப்பு பண்ணிட்டோம் ஒரு வா அப்படிங்கிறத என் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது.
சொன்னேன், விளையாட தான் கேட்டேன். சொன்ன பற்றி விளையாட தான் கேட்டேன். நீ எதுவும் நினச்சிக்காத. நான் அப்பவும் சொல்கிறது தான், போதும் எனக்கு. நமக்கு ரெண்டு பேர் இருக்கானுங்க, போதும். ஓகேவா? விளையாட்டாக தான் நான் கேட்டேன். உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று நடிக்கல. ஓகே ஓகே, இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது ப்ராங்காக பண்ணணும்னு நினைக்கல. எமோஷ்னலாக ஒன்று ப என்ன ரியாக்ட் பண்ணுறா அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்தேன். தப்புனா மன்னிச்சுக்கோங்க. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களது விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ தீபக் பரணி. ஓகேங்களா?